நேற்றைய தினம் நம்ம அண்ணன் பா ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நான் விடுதலை இது நீதி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரணி நடத்தியிருக்காரு. பேரணி முடிஞ்சு ஒரு மீட்டிங், அதில் ரொம்ப அபாரமாக பேசியிருக்காரு. சரியா? அதில் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அதுதான் முதலாவது என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுகவை சேர்ந்தவர்கள் எங்கள் அண்ணனை ரவுடி என்று இது முகநூலில் எல்லாம் இது ட்விட்டரில் எல்லாம் பேசினாங்க அப்படின்னாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, கொலை நடந்த உடனே அதை திமுகவுக்கு மேலே சுமத்துறது யார்? கொலை நடந்துச்சு, அது யார் கொலை பண்ணான்னு தெரியலை. உடனே திமுக அரசு திமுக அரசுன்னு வந்தப்போ இது ரவுடிகளுக்குள் நடந்த கொலை அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல வேண்டியது இருக்குல்ல. சரியா? இப்போ என்னென்னா, அதில் இப்போ கைது பண்ணிட்டு வர்றதுக்கு எல்லாமே யார்? எல்லாம் முழுசாக ரவுடிகளாக இருக்காங்க. சரியா? அதில் என்னென்னா, புதைக்க இடம் தரல. அதாவது அவருக்கு வீடு இருக்கிறதுலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அரசு 2000 சதுர அடி நிலத்தை நாங்கள் ஒதுக்குறோம், அதில் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்புறம் நீங்கள் அடக்கம் பண்ணாமல் என்ன பண்ணிட்டீங்கன்னா, 10 கிலோமீட்டர் தள்ளி போய் அவருக்கு சொந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கீங்க, அடக்கம் பண்ணி வச்சுருக்கீங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணிருக்கீங்கன்னா, புதைக்க இடம் தரல. அதில் ஊடால என்ன பண்ணிட்டுன்னா, இது அவருக்கு இதை என்ன பண்ணலைன்னா, இத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது, அதனால் நாங்கள் இதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணலை அப்படின்னு. அவ்வளோ எவ்வளோ பெரிய தலைவர் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. ஆக்சுவலாக இறக்கம் என்ன, அவரை சென்னையை தவிர வேறு எவனுக்குமே அவரை தெரியாது. சரியா? நீங்கள் இப்போது பண்ணுற இதில் தான் தெரியும், நீங்கள் பண்ணுற அக்கப்போரில் தான் என்ன பண்ணதுன்னா தெரிகிறது. சரியா? அடுத்தது என்னென்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம திமுகவில் இருக்க அமைச்சரையும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரையும் நம்ம சென்னை மேயரையும் நீங்கள் என்ன சொல்றீங்க, நீங்கள் கோட்டா மூலம் வந்தீங்க. அதாவது நீங்கள் தான் நீளம் இது கோட்டா என்பது சலுகை இல்லை உரிமை அப்படின்னு பேசுகிறதும், நீங்கள் தான் அந்த ஏதோ அவனுக்கு என்னன்னா அந்த ஆண்ட பரம்பரை, அடுத்தது இந்த ஃபார்வர்ட் காஸ்டில் இருக்கவனுக்கு தான் என்ன பண்ணுவானுங்கன்னா, பொதுவாக நீங்கள் கோட்டாவில் வந்தவன் கோட்டாவில் வந்தவன், அதாவது நம்ம இந்த கஸ்தூரி மாமியெல்லாம் கோட்டாவில் வந்தவன் கோட்டாவில் வந்தவன்னு சர்வசாதாரணமாக பேசுவாங்க. அதை நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க. சரியா? அப்போ கோட்டாவில் வந்தவங்க கோட்டாவில் வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, அவங்கள உயர்த்துறீங்களா தாழ்த்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பேசுங்க. சரியா? அடுத்தது நீங்கள் பேசுகிறீங்க, இந்த இது இந்த இந்த மக்களோட கோட்டா சிஸ்டத்தில் வந்தவங்க இந்த மக்களுக்காக உரிமைக்கு வேண்டி என்ன பண்ணலைன்னா குரல் கொடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் இந்த தலைவர் எங்களுக்கு எங்கள் தலைவர் எங்கள் தலைவர்னு சொல்கிறீங்கல்ல, இதுவரை நடந்த தலித்துகளுக்கு எதிரான அடக்குமுறை, தலித்துகளுக்கு எதிரான வன்முறை, சாதி ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், அவர் எத்தனை இதில் என்ன பண்ணுறாருன்னா குரல் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரியா? அவருக்கு தலைவர் வேற உத்தரப்பிரதேசத்தில் மம்தா இது மாயாவதின்னு ஒரு அம்மா இருக்காங்க. சரியா? மாயாவதி ஹத்ராஸ் படுகொலை, உன்னாவ் படுகொலை, இதை மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனையோ தலித்துகளுக்கு எதிரான இது நடக்குது. அந்த அம்மா எதுக்கெல்லாம் எதிர்த்து அறிக்கை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள், சரியா? அடுத்தது என்னென்னா, இது சென்னையில் நாங்கள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நீங்கள் சொல்கிற, நீங்கள் போன தேர்தலில் இது இறந்த உங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீங்களே ஓட்டு போடலை, அதையும் நீங்களே சொல்கிறீங்க நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், சரியா? அவர் மொத்தமாக போன ஒரு தேர்தலில் நின்று 3000 ஓட்டு வாங்கியிருக்காரு, ஒரு தேர்தலில் நின்று 555 ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் அப்போது என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ஏன் ஓட்டு போடலைங்கிறதையும் சொல்லிடுங்க, சரியா? இப்போ அண்ணன் அண்ணன் அண்ணன்னு பேசுகிறீங்கல்ல, நீங்கள் இப்போ அதில் என்ன ஏன் ஓட்டு போடலை அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க, சரியா? அடுத்தது இன்னொன்று என்னென்ன சொல்றீங்க, அதிகாரத்துக்கு எதிராக யார் திறந்தாலும் நீங்கள் ரவுடின்னு சொல்லிட்டு எப்படி கட்டமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அவருக்கு நான் இது அவரை இறந்தவரை ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு தேவை கிடையாது எங்களுக்கு, சரியா? இப்போது அதையும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் தான் என்னென்னா ஒரு சரி சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது தேசிய கட்சியின் மாநில தலைவர், தேசிய கட்சியின் மாநில தலைவராக சென்னையில் அந்த பாதி சென்னை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் இருக்காது, சரியா? அதுக்கு அவர் என்னன்னா, இப்போ அவர் முன்னிலைப்படுத்தலைன்னா இருக்கலாம், அவர் விளம்பரப்படுத்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த நீங்கள் இந்த மாதிரி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக எழுபவர்களெல்லாம் நீங்கள் ரவுடி அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, நாங்கள் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுலேருந்து நீங்கள் அந்த உங்கள் முன்னாடி இருக்க அந்த இளைஞர்களை நீங்கள் எந்த வழிக்கு கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க முதல்ல, சரியா? இப்போ இருக்க தலைவர் இப்போ திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, இப்போது கல்வியே நம்மளை முன்னிலைப்படுத்தும் அப்படின்னு. சரி, நீங்கள் சொல்கிற உங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கே பல பேரை என்ன பண்ணியிருக்காருன்னா படிக்க வச்சுருக்காரு. அதுக்கு மீறி கொலை வழக்கு என்னென்னா விசாரிச்சுட்டு இருக்கு, அது வரும் எந்த காரணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக தான் தெரியும். அதுலேயே நீங்கள் பூரா ரவுடிகளாகவே கைது பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொலைக்கு யார் சம்பந்தமாக இருக்காங்களோ அவங்கள தான் கைது பண்ண முடியும், சரியா? அஞ்சலையை கைது பண்ணியிருக்காங்க. அஞ்சலை கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கா. அந்த அஞ்சலை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3 அக்கௌண்ட்லேருந்து மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கா, அதனால அஞ்சலையை கைது பண்ணியிருக்கு, சரியா? இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்களை விசாரிக்கணும், இவங்களை விசாரிக்கணும், இது இவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கைது யாரும் பண்ண மாட்டாங்க, சரியா? காவல்துறைக்கு மேலே நம்பிக்கை இருக்குது. நீங்களே இது காவல்துறை விசாரிக்கும்னு நம்புகிறோம். காவல்துறை விசாரிக்கும்னு நம்புறீங்கல்ல, விசாரணை முடியாத வரை கொஞ்சம் அமைதியாக இருங்க, சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னா, நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், எனக்கு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு மாநில தலைவர், அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வகுத்து கொண்டிருந்த பதவி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. ஏன்னா அந்த பதவிக்கெல்லாம் இங்கே யாரும் அடிபட போகிறதும் கிடையாது, அது பெரிய கட்சியும் கிடையாது, சரியா? அதுக்கடுத்து நீங்கள் தலைவர் தலைவர் சொல்கிறீங்க, சரியா? நீங்கள் தலைவர்னு சொல்கிறீங்க, எல்லாம் ஓகே தான். தலைவருக்கு அது பண்ணலை, இது பண்ணலை, நிலம் ஒதுக்கலை, இது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இதே போல் தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ண லெட்டர் பேடு கட்சி பல ஆயிரம் இருக்குது, சரியா? அவங்கள நம்பி கொஞ்சம் கொஞ்சம் மக்களும் இருக்காங்க. எல்லாரையும் நம்பி கொஞ்சம் கொஞ்சம் மக்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் இப்படி அரசு நிலம் ஒதுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்காது, சரியா? இருந்தும் உங்களுக்கு என்ன பண்ணிச்சுன்னா, அதில் 2 சென்ட் நிலம் ஒதுக்கி தந்தாங்க. இதில் அடக்கம் பண்ணுங்க, இதில் மணிமண்டபம் கட்டுவோம், சரியா? ஆனால் என்னென்னா, நீங்கள் அதில் அடக்கம் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, 10 கிலோமீட்டர் வெளியே கொண்டு அவருக்கு சொந்த இடத்துல அடக்கம் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் திமுக மேலே சேர இதை சேற்ற வாரி இதை இறைச்சிட்ருக்கீங்க. அடுத்தது பிரதிநித்துவம் பிரதிநித்துவம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, சரியா? பிரதிநித்துவம் இவங்க அந்த பிரதிநித்துவத்தை யூஸ் பண்ணி வந்தவங்க யாரும் இந்த மக்களுக்கு வேண்டி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா என்னென்னா, எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரியலை, உங்களோட அந்த அரசியல் புள்ளிங்கிறது ஒரு இது ஒரு பாயிண்ட். இப்போ அண்ணன் இவர் திருமாவளவன் பேசும்போது என்ன பண்ணுவார்னா சொல்லுவார், ஒரு தொகுதியில் தலித்து மட்டும் ஓட்டு போட்டு ஒருத்தன் எம்பி எம்எல்ஏ ஆக முடியாது அப்படிம்பாரு. ஆனால் நீங்கள் என்னென்னா, இந்த இது நம்ம உங்கள் குரலும் நம்ம மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் குரலும் ஒரே மாதிரி இருக்குது, சரியா? அவர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் ஒன்று கூடி நம்ம இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி, நீங்களும் என்னென்னா தலித்துகளை மட்டும் வச்சு நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னா நம்ம குரலை ஒலிக்க வைக்க முடியும், சரியா? இப்போ நீங்கள் அப்படி ஆர்கனைஸ் பண்ணி வந்தாலும் எத்தனை தொகுதியில் வர முடியும், எத்தனை தொகுதியில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க? நீங்கள் சென்னையில் 40% இருக்காங்கன்னு சொன்னீங்க, ஓகே. மற்றபடி எத்தனை தொகுதியில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க, சரியா? இதெல்லாம் யோசித்து பேசுங்க. எல்லாரும் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, கல்வி அறிவு பெற்று ஒரு வேலைக்கு போய் இது பண்ணால் தான் என்ன, பணம் இருக்கவனே எவனும் என்ன அடுத்து என்ன பண்ண மாட்டான்னா ஜாதி பார்க்க மாட்டான். அந்த பணம் வேணான்னா என்ன பண்ணணும், அது நல்ல வழியில் வரணும், படித்து வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், சரியா? அதைத்தான் என்னென்ன திருமா போல் பல தலைவர்களும் கட்டமைச்சிட்ருக்காங்க. நீங்கள் அதை மாற்று வழியில் கட்டமைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, சரியா? நன்றி, வணக்கம்.